மனித நேயம், இது ஒரு அருமையான சிந்தனை தலைப்பு. இன்று உலகம் முழுவதும் மனிதர்கள் எப்படி இருக்கின்றார்கள்? அன்பாக இருக்கின்றார்களா? ஆசையாக இருக்கின்றார்களா? ஒத்து உதவி இருக்கின்றார்களா என்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த மாதிரி விஷயங்கள் குறைவாக வருகிறது. அன்பும் கருணையும் அதுவே மனித நேயம். நாம் ஏன் அன்பாக இருக்க வேண்டும், ஏன் கருணையோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஆதாரமே சக மனிதர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் அவர்கள் அன்பாக இருக்கக்கூடாது, நான் ஏன் கருணையாக இருக்கக்கூடாது என்று நாமே நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். சரி, அன்பாக இருப்பது எளிதா, கஷ்டமாக இருப்பது எளிதா என்று பார்க்கும் பொழுது அன்போடு இருப்பதுதான் எளிது. அதுதான் மனித இயல்பு. சரி, நாம் நன்றாக இருக்கின்றோமே, வாழ்க்கையை சாதித்திருக்கின்றோமே, பல சாதனைகளை புரிந்திருக்கின்றோமே, நாம் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே, அதற்கு யார் காரணம் என்று பார்க்கும் பொழுது நாம் மட்டும்தானா? நிச்சயமாக இல்லை. நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்வதற்கு, ஒவ்வொரு நாளும் தேவை உணவை உண்பதற்கு இந்த உலகமே உதவி செய்து கொண்டிருக்கின்றது. சொல்றார் கணியன் பூங்குன்றனார், யாதும் ஊரே யாவரும் கேளீர். வள்ளலார் சொல்கிறார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று. சரி, ஒரு சின்ன பாட்டில் நீர் உங்களுக்கு வர சேர வேண்டும் என்றால் எத்தனை பேருடைய உழைப்பு அதில் இருக்கும்? பத்து பேர் இருக்கலாமா? ஒரு ஐந்து பேர் இருக்கலாமா? இருபது பேர் இருக்கலாம்? நூறு பேர் இருக்கலாமா? நான் சொல்றேங்க, ஒரு பாட்டில் நீர் உங்கள் கை கிடைக்க வேண்டும் என்றால் அதில் பல கோடி மக்களுடைய உழைப்பு இருக்கும். எப்படி அது? நிச்சயமாக ஒரு பாட்டில் வர வேண்டும் என்றால் அந்த பாட்டில் ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலை, அதற்கு ஒரு மூடி இருக்கின்றது. தொழிற்சாலையில் பல பல பேர் வேலை செய்கின்றார்கள், பல இயந்திரங்கள் இருக்கின்றன. அதை கண்டுபிடித்தவர்கள் ஒவ்வொரு அதில் பல பார்ட்ஸ் நிறைய இருக்கும். அதில் ஒன்றொன்றும் ஒவ்வொரு இடத்தில் தயார்பட்டதாக தயார் செய்ததாக இருக்கும். அது மட்டுமல்ல, அந்த தொழிற்சாலையில் போக்குவரத்து வசதிகள், அதுக்கு தேவையான மின்சாரம், ரோடு, போக்குவரத்து வசதிகள், அந்த பாட்டிலை கொண்டு சேர்ப்பதற்கான பல உறுதி ஊர்திகள் வேண்டும், அதை கொண்டு செல்வதற்கு சாலைகள் வேண்டும், சாலை போடுவதற்கு பல பொருட்கள் தேவைப்படுகின்றன. இப்படி பல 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 அதை யோசிக்கும் பொழுது ஒரு பாட்டில் தண்ணீர் நம்மளுக்கு சேர வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட பல கோடி மக்களுடைய உழைப்பு வேண்டும்.
சரி, நாம் நம்முடைய ஆயுள்கள் ஆயுளில் சுமாராக எவ்வளவு சாப்பாடு சாப்பிடுகின்றோம் என்று பார்க்கும் பொழுது ஆராய்ச்சி சொல்கிறது, ஒரு சராசரி மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் முப்பத்தஞ்சு டன் முப்பத்தஞ்சு டன் உணவை உண்கிறான். அவ்வளவு உணவு சாப்பிட வேண்டும் என்றால் எத்தனை பேர் உழைப்பு இருக்கிறது? இந்த உலகமே அதில் சார்ந்து இருக்கிறது. அது எந்த உணவாக இருக்கட்டும், அது தாவரமாக இருக்கட்டும், அசைவ உணவாக இருக்கட்டும், எந்த உணவாக இருந்த இருந்தாலும் சரி, அந்த உணவு உணவு இங்கு வந்து சேர வேண்டும் என்றால் இந்த உலகமே நம்மோடு ஒத்து உதவி இருக்க முடியும். மகர்ஷி ரொம்ப அழகா சொல்றாங்க, உங்கள் வீட்டில் இருக்கின்ற ஒரு செடியில் இருக்கின்ற ஒரு இலையை நீங்கள் பறிக்க முடியாது, தொலை தூரத்தில் இருக்கின்ற ஒரு கோளில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தாமல். You cannot pluck a leaf in your garden without causing a tremor in a distant planet. அப்போ ஒரு செடியை நான் கிள்ள வேண்டும் என்றால் ஏற்படுற பாதிப்பு எங்கெங்கோ இருக்கின்றதே. அப்ப நான் ஒருவரிடம் அன்பாக நடக்கவில்லை என்றால், ஆசையாக நடக்கவில்லை என்றால் அந்த பாதிப்பு எனக்கு மட்டுமல்ல, என் உறவுகளுக்கும் அனைவருக்கும் இருக்கும். சரி, நான் எங்கே இருக்கின்றேன்? எனக்குள் யார் இருக்கின்றார்? என்னை யார் இயக்குகின்றார்கள்? என்னுடைய ஒவ்வொரு இயக்கமும் அங்கே அந்த இறை ஆற்றல் தான் காரணம். அதற்கு அந்த இறை ஆற்றல் என்ன மட்டும்தான் இருக்கின்றதா? என் மனைவிடம் இல்லையா? இந்த ஊர் மக்களிடம் இல்லையா? அதே இறையாற்றல் தான் அனைவரும் இருக்கின்றது என்று புரிந்து கொண்டால் நாம் நிச்சயமாக யார் கெடுதல் செய்ய மாட்டோம். இந்த உலகம் ஒன்றுதான், அப்படித்தானே? ஓர் உலகம், ஒரே ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற தண்ணீர், காற்று அனைத்தும் பொதுவான ஒரு விஷயம். அதை நாம் பகிர்ந்து பகிர்ந்து உண்ணாமல், பகிர்ந்து இருக்கா கொடுக்காமல் இருந்தால், மறு சொல்றாங்க ரொம்ப அழகாக, உணவும் நீரும் பொதுவாக்கல். உணவு நீர் நிச்சயமாக அது ஒரு தனி மனிதனுடைய பொருளாக இல்லாமல் அதை அனைவருக்கும் பகிர்ந்து அளிக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இப்படி நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக நாம் மனிதநேயத்தோடு வாழ முடியும். அப்ப என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது, எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றையும் நாம் எப்பொழுதும் நேர்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, மகர்ஷி கொடுத்த அருமையான இரண்டொழுக்க பண்பாடு, நான் என் வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். இந்த கோட்பாடை நாம் கடைபிடித்தால் நிச்சயமாக நாம் வாழ்க்கையில் நாம் மனித நேயத்தோடு உயர்ந்த எண்ணங்களோடு சிறப்பாக வாழ்ந்து பலருக்கு உதவி நாம் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.